Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரை எடுத்த விளாக் தான். இது கூடயே வந்து பிள்ளையாருக்கு வந்து எருக்கப்பூ மாலை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு, இது கூடயே வந்து பூரண கொழுக்கட்டை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். இன்றைக்கி டே வந்து எனக்கு 6 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாசக்குட்டி கோலம்லாம் போட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து மார்னிங் ஷிஃப்ட்டு, அதனால் வந்து டீ வந்து போட்டு அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். டீ குடிச்சிட்டு அவங்க வந்து ஷிஃப்ட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் உள்ள வேலையெல்லாம் வந்து பாத்திரம் விளக்கிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு என் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு உப்புமாவும் கூட செஞ்சேன். ரவை உப்புமா செஞ்சு வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வரது கூட பொருட்களை பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி வா மொதல் வேலை சாப்பாடை சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு, பாப்பா வந்து லீவ் அன்னைக்கெலாம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து தூங்கும். இன்றைக்கி சாட்டர்டே வேறு, இன்றைக்கி லீவ் வேறு விட்டுட்டாங்க வேறு. ஒரே தூக்கமாக தூங்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து கடைசியில் வந்து 10 மணி போல் வந்து சத்தம் போட்டு எழுப்பி விட்டேன். எந்திரிம்மா சாப்பிடணுமா இல்லையா அப்படின்னு. அப்புறமே எந்திரிச்சிச்சு. இந்த ப்ரோக்ராம் வந்து போட்டாங்க. அது போட்டோன்னே நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, பூ வந்து நேற்று வாங்கின பூ வந்து மறந்துட்டேன் கட்டுறதுக்கு. இப்போல்லாம் வந்து பூ வாங்கி உடனே கட்டலை அப்படின்னா மறந்து போயிடுறேன். அதே மாதிரி தான் அன்றைக்கி பூ வாங்கி அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதுனால மறந்தனால இந்த ப்ரோக்ராம் முடிகிற வரையும் வந்து ஜீ தமிழில் வந்து போட்டிருந்தாங்க. இப்போல்லாம் வந்து எங்களுக்கு ஜீ தமிழ் வந்து ஃபேவரட் ஆகி போயிடுச்சு. எந்த ப்ரோக்ராம் போட்டாலும் சரி எதுனாலும் சரி பார்க்க ஆரம்பிச்சிடுறது. அப்படியே பார்த்துக்கிட்டு பூ வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே பாப்பா வந்து சாப்பிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதுவே விளக்கி வச்சிருச்சு. பூவை கட்டி முடித்தோடனே தம்பியை வந்து குளிக்க வச்சேன். குளிக்க வச்சுட்டு அவரே வந்து ரெடி பண்ணியாச்சு. பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துருச்சு. சரி மதிய சமையல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சாம்பார் தான், எல்லா காயுமே போட்டு சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் அப்படி தான். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து மாங்காய் வந்து கிடச்சிச்சு. சாம்பாரில் கொஞ்சோண்டு மாங்காய் வச்சாலும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? யாருக்கெல்லாம் மாங்காய் போட்டால் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டே வந்து கொண்டக்கடலையெல்லாம் வந்து ஊற வச்சுருந்தேன். காலையில் வந்து எந்திரிச்ச உடனே தான் வந்து டீ போட போகும்போது வந்து கடலப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். பூரண கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து காயெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே சமையல் வேலை வந்து ஆரம்பிச்சுட்டேன். சமையல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே வந்து எருக்கப்பூ மாலை வந்து என் கையால் கட்டி போடணும் ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. தம்பி ஸ்கூல் விட்டு வர வழியிலேயே வந்து நிறைய செடி வந்து இருந்துச்சு. தம்பிகிட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன். அதனால் வந்து நானும் தம்பி போய் பூ வந்து பிடுங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒன்றுமே தெரியல. வெளில போனோடனே கண்ணெல்லாம் வந்து இருண்டிருச்சு. ரொம்ப வந்து வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்ல, நம்ம விநாயகருக்கு நம்ம கையால் வந்து செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் போய் பிடுங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரில் வந்து போட்டு நான் இது வந்து போட்டி போட்டு அப்படியே பூவில் உள்ள எல்லாத்தையும் வந்து பிரிச்சாச்சு. ஏன்னா பாப்பாவும் வந்து ரொம்ப ஆசைப்பட்டுச்சு இந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படின்னு. ஏற்கனவே வந்து சொல்லியே வச்சுருந்தேன் பாப்பாட்டையுமே. அதனால் இந்த பூ வந்து இந்த ஸ்கை ப்ளூ கலரில் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து பூ வந்து எடுத்துகிட்டு மேலே உள்ள தோல்லாம் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அழகாக வந்து வந்துடும். இதில் வந்து ஊசி நூலெலாம் வந்து கோர்க்க முடியும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து பிள்ளையாருக்கு ஏற்ற மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அளவு பார்த்துட்டு அப்படியே வந்து கோர்த்து முடிச்சாச்சு. பூவெல்லாம் கோர்த்து அப்படியே பிள்ளையாரை வச்சு அலங்காரம் பண்ணியும் பார்த்தாச்சு. என்ன ஒன்று, அருங்கப்பூ மாலை தான் வந்து இன்னைக்கு கிடைக்கல.
சமைச்சிக்கிட்டே அந்த மாலையை வந்து கோர்த்து முடிச்சோன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு மதியானம் சமையல் வந்து முடிச்சாச்சு. நாங்கள் வந்து எப்போதுமே சாயந்தரம் தான் வந்து சாமி கும்பிடுவோம். விநாயகர் சதுர்த்தி எதுவும் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வாங்க பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப் கடலப்பருப்பு எடுத்து 4 மணி நேரம் வந்து ஊற வச்சு அப்படியே 1/4 மணி நேரம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். கடலப்பருப்பு வந்து தண்ணியே இல்லாமல் மிக்சியில் வந்து போட்டு 1 2 வந்து ஓட்டி எடுத்துக்கணும். ஒரு கப்பு கடலப்பருப்புக்கு ஒரு கப் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். எங்களுக்கு இது போதுமான அளவு. கூடயே வந்து வெல்லத்தை வந்து லைட்டாக கரைச்சி எடுத்துட்டு திரும்பி வந்து ஊற்றி ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு வந்து அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் இது கூடயே வந்து கடலப்பருப்பை வந்து சேர்த்துக்கணும். இது கூடயே வந்து 3 ஏலக்காய், அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து சிம்மிலேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வாட்டி நான் எதிர்பார்க்கவே இல்லை, பூரணம் வந்து செம்மையாக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து வாட்டி வந்து அச்சில் தான் வந்து செய்ய போகிறேன். அதனால் வந்து அச்சில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து ஊற்றிட்டு அது கூடயே வந்து எண்ணெயை தடவி எடுத்துகிட்டு இது கூடயே வந்து மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து எல்லாம் பண்ணி கொடுக்கவும் பிள்ளைங்களும் உட்காந்துருந்தனால பாப்பா வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சரி, எனக்கு ஹெல்ப் பண்ண வரையும் சந்தோஷம் தான் சொல்லிட்டு நான் பேசாமல் இருந்துட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு இந்த கொழுக்கட்டையெல்லாம் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சு வச்சாச்சு. அந்த சைடு கேப்லேயே வந்து கொண்டக்கடலையை வந்து வேக வச்சுட்டு அதை வந்து தாளித்து எடுத்துகிட்டு இது கூடயே வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச கார கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால் இன்றைக்கி வந்து செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன். இதெல்லாம் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல, நேரம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இந்த 4 மணி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு முடிக்கவே 4 மணி ஆயிடுச்சு. ஹஸ்பண்டு வந்து வேலை விட்டு வந்துட்டாங்க. வரும்போதே பசிக்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து டீயை வந்து போட்டு கொடுத்துட்டு நாங்களும் வந்து குடிச்சிட்டு பிள்ளையார் அப்பா வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளும் வந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் இந்த சேலையோட டீட்டெயில் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. இந்த கழுத்தில் போட்டிருக்க நெக்லஸ் வந்து மீஷோவில் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். 199 ரூபா. எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேலை வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் தீபாவளி டைமில். அதனால் ஹஸ்பண்ட் வந்து நைட் டைமில் வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் எனக்கு வந்து இந்த சேலை வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் தான், ஆனால் இடுப்பில் மட்டும் கட்டணும் அப்படின்னா பாவாடை மாதிரி இருக்கும். பரவாயில்ல, நான் வந்து என்னைக்காவது தான் வந்து கட்டிக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அன்றைக்கி இந்த சேலை கட்டுறதுக்கு.
நம்மளும் சாமி கும்பிட்றதுக்காக காலையிலேருந்து சாயந்தரம் வரை வேலை பார்த்தாலும் அந்த டைமில் வந்து அறக்க அறக்க பறக்க சாமி கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அவசரம் அவசரமாக நேரமே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களையும் கிளப்பிட்டு நானும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, அது ஹஸ்பண்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அவங்களும் போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்து சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து திருப்தியாக வந்து சாமி வந்து கும்பிட்டோம். கும்பிட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொழுக்கட்டை வந்து கொடுத்தோம். எங்களுக்கு திருப்பி கொடுத்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் வந்து விநாயகர் சதுர்த்தி எப்போதும் வந்து கொண்டாடுவோம். நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அதனால விநாயகரை பார்க்க போகலன்னா எப்படி, நாங்களும் வந்து வீட்டிலலாம் சாமியெல்லாம் கும்பிட்டு விநாயகரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் ஏரியாவில் வந்து நல்ல பெரிய பிள்ளையார் வந்து வச்சுருந்தாங்க. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே திருப்தியாக வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதமும் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பி அங்கே வந்து சாப்பிடல, வீட்டில் வந்தோடனே சாப்பிட்றேன்னு சொன்னால் கொடுத்துட்டேன். சாமி கும்பிட்ற போகிற அவசரத்தில் அப்படியே வீடெல்லாம் வந்து அங்கங்கே எல்லா பொருளும் வந்து கிடந்துச்சு. எல்லாத்தையும் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் நல்ல வேலை கொழுக்கட்டையெல்லாம் அவிக்கும் போதே வந்து பாத்திரம் ஃபுல்லாக வந்து கழுவிட்டு அந்த பாத்திரம் விளக்குற வேலை வந்து மிச்சம். கிச்சனை மட்டும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விடணும். அப்படியே வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நானும் பாப்பா வந்து உள்ளே வந்துட்டு, பாப்பா வந்து நான் ட்ரெஸ்ஸு மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. அம்மா நீங்கள் மாற்றலையாச்சு. இல்லைம்மா நான் இப்போ உட்காந்தேன் அப்படின்னா உட்காந்துருவேன், நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ போ அப்படின்னு சொன்னேன். சரின்னு பாப்பா போய் கொழுக்கட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து மத்தியானம் சமைச்ச சாப்பாடு அப்படியே இருந்துச்சு. அதே வந்து நைட்டு வந்து சாப்பிட்டாச்சு. கொழுக்கட்டைலாம் சாப்பிட்டனால அதுவே போதுமானதாக அதுவே இருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்பவே ஹாப்பியாக போணுச்சு எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி. உங்கள் வீட்டிலலாம் எப்படி போணுச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டே ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.